இப்போ பார்த்தீங்கன்னா மேட்டூர் ஏரியாவில் கதலி மரத்துக்கு சருள் நோய்க்கு தண்டு ஊக்கத்துக்கும் அந்த தார் வந்து நல்லா வெளியே வரத்துக்கும் கொடுத்துருந்தேங்க. இப்போ அதில் கொடுத்ததுக்கப்புறம் நல்லா அந்த தாரோட தரம் வந்து பாருங்கள், பூ வெளியே வந்துக்குது நல்லா. பாருங்க, நல்லா ஒரு மீட்டருக்கு மேலே இருக்கும். வெளியே தள்ளி வந்துருக்குது. மொத்த இப்போ வந்து மொத்தம் 20 1 மீட்ரு தாராளமாக இருக்குங்க. தார் பாருங்கள், இப்படி வளைஞ்சி இறங்கி வந்துக்குதுங்க. பூ இப்படி நல்லா இறங்கி வளைஞ்சி வர்றப்ப நல்லா நம்ம வெயிட்டு கிடைக்கும், தாரோட வெயிட் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு அழகாக சீப்பு கேப் எவ்வளோ அழகாக கிடச்சிருக்குது பாருங்கள். ஒரு ஜான் வரைக்குமே கிடச்சிது. ஒவ்வொரு சீப்பு கேப் கடையில் ஒரு ஜான் கிடச்சிருக்கு தாராளமாக. இதுக்கு 2 இன்ஜெக்ஷன் பண்ணி வச்சுங்க. இப்போ 3வது இன்ஜெக்ஷன் பண்ண போகுது. தார் நல்லா தரமாக வந்துருக்குதுங்க. இப்போ இதில் சருகுலுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு சருகுலுக்கும் கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த சீப்பு நல்லா நெருக்கமாக வந்துருக்குது. ஒவ்வொரு காய் ஒவ்வொரு சீப்புலேயும் காய் நல்லா நெருக்கமாக வந்துருக்குதுங்க. இந்த தண்டு பாருங்கள், எவ்வளோ கேப் கிடச்சிருக்கு பாருங்கள். ஒரு சீப்புக்கு நடுவில் எவ்வளோ கேப் கிடச்சிருக்கு. இப்போ இன்ஜெக்ஷன் மெத்தடு நல்ல ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்கலாங்க. Okay, thank you.